ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் தண்ணியில் இந்த மாதிரி நம்ம முருங்கைக்கீரை உருவின அப்புறமா அந்த தோல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து இந்த மாதிரி தண்டு மாதிரி இது வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப கம்மியாக வந்து இந்த அளவுக்கு தான் பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக டீ தூள் சேர்த்துக்கலாம். நான் டீ தூள் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே தட்டில் எடுத்து வச்சிருந்தேன். அது கொஞ்சம் ஈரமாக இருந்ததுனால ஒட்டிக்கிச்சு. இதை நான் எடுத்து இதுக்குள்ளே போட்டுடுறேன். டீ தூள் வந்து நம்ம நார்மலான டீ தூள் யூஸ் பண்ணணும். இந்த மிக்சிங்லாம் இருக்கும் இல்லைங்களா, மசாலா, அது யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இதை ரெண்டுத்தையும் அப்படியே போட்டுட்டு அடுப்பு மேலே வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாம். கொதிக்க ஆரம்பித்த உடனே இதில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். கொதித்து இது அரைக்கப்பு அளவு வர வரைக்கும் நம்ம இதை நல்லா கொதிக்க வைக்கணும். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும், அப்படியே கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து ரெமெடி ரெடி ஆகிடுங்க. இதை வந்து கடைசியில் நம்ம ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் சேர்க்கணும். இப்போ இதை அப்படியே நல்லா கொதித்து பாதி அளவுக்கு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இதில் நம்ம அப்ளை பண்ணுறது ரொம்பவே ஈஸியான மெத்தட். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் நம்ம பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஒரு சில வீடியோஸ் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அப்ளை பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கோம். அது வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, வாரத்தில் ரெண்டு மூணு தடவைலாம் ஹேர் வாஷ் பண்ண முடியாது, நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணணும், வாரத்தில் ஒரு தடவையோ இல்லை ரெண்டு தடவையோ ஹேர் வாஷ் பண்ணணும், அந்த மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி ரெமெடிஸ் வந்து நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கூட இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணிவிட்டு ஒரு டப்பாவில் வந்து ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பாட்டிலில் நீங்கள் தினமுமே இதை தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் நல்லா காய விட்டுடணும். காஞ்ச அப்புறமா வந்து நீங்கள் தலை சீவிக்கலாம். இந்த மாதிரி தினமும் இதை அப்ளை பண்ணலாம். ஆனால் வாரத்தில் ரெண்டு தடவை வந்து ஹேர் வாஷ் பண்ணிங்கனாலே போதும். இப்போ நல்லா கொதிச்ச அப்புறமா அதை வடிகட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி அரைக்கப்பு இருக்கும். இதில் ஒரு அரை ஸ்பூன் காஃபி பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும் சில்லுனான அப்புறமா. அதுக்கப்புறமா இதை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தினமும் நீங்கள் தலையில் வந்து இதை அப்ளை பண்ணலாம். வாரத்தில் ஒரு தடவையோ இல்லை ரெண்டு தடவையோ நீங்கள் எப்படி ஹேர் வாஷ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி ஹேர் வாஷ் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியாக இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஒரு ஈஸியான ஒரு நேச்சுரலான ஹோம் ரெமெடின்னு சொல்லலாம். வெள்ளை முடியை நிரந்தரமாக கருப்பாக்குறதுக்கு இது உங்களுக்கு நல்ல வேலை செய்யும். கொஞ்ச நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல சேஞ்சஸ் தெரியும். அதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ நாள் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. நேச்சுரலான ரெமெடி அப்படின்றதுனால கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈஸியான நேச்சுரலான white hair black remedy கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியான சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.